என்னடா கட்டி பண்ற?
என்னடா அடிச்சுக்கிறீங்களே? அடிக்காமடா ஏதாவது பேசிக்கிறீங்க.
இந்த மட்டும்
இந்த வந்துட்டேன்.
அப்படிதான் பேசுறேன்.
ம்,
ஏய் என்னடா பண்ற?
இந்த வந்துட்டான்டா.
படிக்கிற சொல்றா. ரெண்டாயிரம் இப்பதான் ரெண்டாலே படிக்கிறியா?
ஏய் செல்லக்குட்டி, என்னடா இங்க வந்துருக்குற?
ரெண்டா படிக்கிற.
ஏன் வரமாட்டானவன்? ஏண்டா சுப்பையா இங்கே வரமாட்டியாடா இங்கே?
செல்லக்குட்டி, கோயிலுக்கு போமா?
ஏய்
வாயே திறக்க மாட்டேன்.
ம்,
அவங்க அப்பா வந்தா நம்மளாம் நாய்க்குட்டி.
என்னடா என்ன பூனையா?
அம்மா எப்படி வாய் பெரிய பொண்ணு குட்டி போட்டிருக்கு.
ம், ஆ,
எப்படியே உள்ள இருந்து எடுப்போம். உள்ள வந்து. டேய் கார்த்தி விட்றா. ம் என்னடா
ஐ மயில் குஞ்சு அங்கே அங்கே மயில் குஞ்சு ஓடுது.
எங்க
இந்தா இந்தா அந்தா அந்தா அந்தா.
எங்க யா
ஆ, அதானே மயில் குஞ்சு.
மயிலுக்குண்டா
ஆ,
என்ன
ஏதாவது வாங்கிட்டு வா கூல்ட்ரிங்க்ஸ். இத்த பெரிய பாட்டில் இருக்குமா? ஒரு லிட்டர் பாட்டில், அதை வாங்கிட்டு வா.
கால்ல இருந்து ஓடுது.
பெரிய பாட்டில், பெரிய பாட்டில்.
பெரிய பாட்டலாம்
ஆ, டேய் சும்மா சொன்னடா, பத்தரைக்கு தான் வாங்கிட்டு வா, பத்து இருபது ரூபாய்க்கு.
அங்கிட்ட வருது.
மீனம் ஆர்வம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓ ராசி என்னடா?
ஏன் ராசியா?
ஆ,
சிம்மம்.
சிம்மம்மா. சிம்மம்னா கிறுக்கன். என்ன கிறுக்கன் கிறுக்கன்னு போட்டு வச்சிருக்கு.
சிங்கம் சுகம் சுகம்.
உனக்கு என்ன ராசி? உனக்கு என்னடா தெரியலையா?
தெரியல தெரியலையா?
தெரியலன்னா கிறுக்கு பைய, கிறுக்கு பையன் போட்டிருக்க உனக்கு.
கார்த்தி இன்னைக்கு கார்த்தி நீ காலை போடிடா, இல்லண்டா நீ கைய புடுறா. கலையன் தூக்கி வீச போடுறோம். ஏ விட்டுறாரா, மண்டை வந்துடும். கார்த்தி கார்த்தி
சரி ஓகே போதும். ஐயோ
அவ்வளவுதான். என்னடா கலை
இப்ப வரும் பாரு கோவம் கபிலனுக்கு, அடிப்பான் பாரு இப்ப.
வாங்கடா அம்மா. ஏ கலை கொஞ்சம் ஆடுறா.
டேய் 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 டேய்,
ஏன் எதுக்குடா அப்படி?
எதுக்குடா அவனை இருக்கிறீங்க? யார் வீட்டுக்குடா வந்தீங்க? டேய் டேய், திருட்டு பயல்களே, யார் வீட்டுக்குடா வந்தீங்க?
கார்த்தி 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 கழட்டி விட்டுறா கார்த்தி.
ஐயே, மொட்டை குட்டி மொட்டை குட்டி மொட்டை குட்டி, உய்யா உய்யா உய்யா.
நான் கோயில்ல வீட்டுல இருந்தேன்.
ஆ,
அன்னைக்கு கோயில்ல வீட்டுல இருந்தேன்.
தூக்குடா இன்னும் இவன் கைய.
ஏன் இந்த பாருங்கடா, ஏரோப்ளேன் போகுது. இந்த பாரு போகுது, இந்த பாரு போகுது ஏரோப்ளேன்.
என்னது?
எங்க போகுது?
இந்த பாரு போகுது.
அண்ணா
எங்கடா அது?
இந்தா
சவுடிக்கு நீ பார்த்துட்டியா?
அந்த அவன் பார்த்துட்டான்.
ஏ, அது பூச்சிடா அது.
இங்க பாருங்க.
ஆமா. ஏய் டாட்டா பாய் பாய், போயிட்டு போயிட்டு போன் பண்ணுங்க.
யாருக்கு போன் பண்ணனு? செல்லக்குட்டி யாருக்கு போன் பண்ணனு? செல்லக்குட்டி யாருக்கு போன் பண்ணனு?
தளபதி
எனக்கு.
யாருக்குடா போன் பண்ணனு?
இதே எடுத்து மேல.